கிச்சன் மேடையும் நம்ம கிச்சனோட செவுத்தையும் துடைக்கிறதுக்கு என்னென்னமோ நம்ம ரொம்ப மெனக்கெடுறோம். இப்போ பாருங்கள், இந்த துணி, இது துணியும் கிடையாது, பிளாஸ்டிக்கும் கிடையாது, மரக்கூழால் ஆன ஒரு துணி. இது அதாவது மரக்கூழ்ங்கிறதுனால கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். தண்ணியில் நனைச்சிட்டோம்னா 2 நிமிஷத்தில் நல்லா தொய்வாயிரும். தன்னுடைய எடையிலிருந்து 10 மடங்கு தண்ணியை அப்சர்வ் பண்ணக்கூடியது. இது பாருங்கள், என்னோடது பழசு 4 மாதம் ஆகுது. இந்த அளவுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டோன்னா தொய்வாயிரும். நான் ஒன்று செவுத்தில் துடைக்கிறதுக்கும் ஒரு தோசை திருப்பியோ இல்லை ஏதோ ஒரு வளர்த்தியான ஸ்டிக்கை வச்சு இதை அடுப்புக்கும் செவுத்துக்கும் மட்டும் வச்சுக்குவேன். அந்த இப்போ புதுசாக வாங்கினது இருக்கு இல்லையா, அது புதுசு நீங்கள் பார்த்தது, அது மேடைகளில் தொடச்சிக்கிறது போல். நீங்கள் கிராமத்தில் இருக்கவங்க கூட உங்களோட பக்கத்தில் இருக்க கடைக்காரர்கிட்ட சொல்லி வச்சு இது போல் வாங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது கிச்சனை பராமரிக்க.